விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம்.
What's your problem?
No marriage.
No marriage?
Yes.
What's your name?
Kalyana Sundaram.
Kalyana Sundaram. Kalyana Mangale. Do you want to marry me?
Okay.
கெட்டி மேளம் கெட்டி மேளம் கெட்டி மேளம் அப்படிங்கிறப்ப என்ன ஆனந்தம். இந்த கல்யாணமா கல்யாணம் கல்யாணமா கல்யாணம். இந்த ஐயரு மாங்கல்யம் தந்துனானேனா மம ஜீவன ஹேத்துனா அப்படிங்கிறப்ப அப்பா எவ்வளோ ஸ்ட்ரகிள். இந்த வரன் தேடி கண்டுபிடிக்கிறது, பெரிய இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். அப்படி இல்லாம நமக்கு ஏத்த இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். நம் பையனோ பொண்ணோ ஆஹ் வரனோ வதுவையோ சிறப்பா வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிற நிலை வரும்பொழுது, சார் பையன் பிஇ படிச்சிருக்கான், எம்பிஏ படிச்சிருக்கான், எம்எஸ் இன்ஜினியரிங் படிச்சிருக்கான், கை நிறைய சம்பாதிக்கிறான், சொந்த வீடு இருக்கு, தோட்டம் துறவு இருக்கு, வாய்க்கால் வரப்பு இருக்கு, பொண்ணு பிரமாதமா படிச்சிருக்கு, பெரிய அளவுக்கு சம்பாதிக்குது, வேலைக்கு போகணுங்குது, ரொம்ப லட்சணமா இருக்கும். ஆனா பார்த்தா என்னவோ வரன் தட்டி தட்டி போகுது அப்படின்னா, இந்த கல்யாணங்கிற ஒரு விஷயம் வரும்பொழுதுதான் சார் ஜாதகம் பொருந்த மாட்டேங்குது அப்படின்னு ஜோசியக்காரங்களோட அறிமுகமே நிறைய ஃபேமிலிக்கு கிடைக்கும். சார் இந்த ஏதாவது இந்த குரு பலன்லாம் வந்துருச்சா, குரு வந்துட்டாரா, இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க அப்படிங்கிற ஒரு புரிதலுக்கு நம்ம மக்கள் வந்து தள்ளப்படுவாங்க, அதாவது நிர்பந்திக்கப்படுவார்கள். பல பேரு ஜாதகத்தை கல்யாணத்துக்காக எடுத்து பொருத்தம் பார்க்கிற விதத்துல ஜோசியராகவே ஆயிடுவாங்கன்னா பாத்துக்கங்களேன். அப்போ அதன் அடிப்படையில நம்ம நேயர்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி. அஹ் ஜூலை மாதம் முதல் வாரத்துல சுயம்வர விழா, சிவன் பார்வதி சுயம்வர யாகம், வள்ளி திருமண கதை உபன்யாசம், துளசி செடிக்கும் நெல்லி மரத்துக்கும் திருமண வைபவம். அப்போ திருமண தடைகளை உடைத்து எரியும் பரிகாரங்களுடன் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வரன்கள் ஒரே இடத்துல ஒரே நாள்ல. அதே மாதிரி நீங்க வரனை எப்படி ஃபில்டர் பண்ணி தேடணுமோ அதற்கு ஏதுவா ஏதுவான விஷயங்கள் எல்லாமே அந்த நாள்லயே அவைலபிளா இருக்கும். சார் எனக்கு வரன் அமையல, எனக்கு கல்யாணம் கொஞ்சம் இழுத்துக்கிட்டே போகுது, கொஞ்சம் ட்ராக் ஆகிட்டே போகுது. ஆக்சுவலா சிவன் பார்வதி சுயம்வர யாகமே சுயம்வரமே இழுத்துக்கிட்டு போகுது. இப்போ பார்வதி சிவபெருமான திருமணம் பண்ணிக்கணுங்கிறதுக்காக கன்னிகையா பூமியில அவதாரம் எடுத்து கன்னியாகுமரிங்கிற இடத்துல காத்திருக்கா. சிவபெருமான் சொல்றார், இரவு புறப்பட்டு விடியறதுக்குள்ள வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு வாக்கு தர்றார். யாரு? சிவபெருமான். அப்போ நாரதர் சில நிபந்தனைகள் சொல்றார். காம்பில்லாத வெத்தலை, ஆஹ் கொட்டை இல்லாத மாங்கனி, கணுவில்லாத கரும்பு, இதெல்லாம் சீர்வரிசையா நீங்க கொடுக்கணும். இந்த திருமணம் பிரமாதமான அளவுக்கு பேசப்படணும்.
நரம்பில்லா வெற்றிலை, கண்ணில்லா தேங்காய், கனு இல்லா கரும்பு, காம்பில்லா மாங்காய், இதழ் இல்லா மலர், இவை அனைத்தும் இன்று இரவு முடிவதற்குள், பொழுது விடுவதற்குள் சிவபெருமான் சீராக கொண்டு வந்து சிறப்பாக திருமணத்தை முடித்துவிட வேண்டும்.
நாரதா, இது என்ன கோரிக்கை?
பார்வதி தேவி, அப்பா நிறுத்துப்பா நிறுத்துப்பா நிறுத்துப்பா, நீ பாட்டுக்கு லிஸ்ட் என்னமோ அடுக்கிக்கிட்டே போயிட்டு இருக்கிற, என்ன என் கல்யாணம் நடக்கணும்னு நீ சீர்வரிசை கேட்கிறியா, இல்ல நடக்கக்கூடாதுன்னு சீர்வரிசை கேட்கிறியா? இல்லம்மா, இந்த திருமணம் பெரிய அளவுக்கு பேசப்படணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி சீர்வரிசைகள் கேட்கிறேன். அதாவது இவ கன்னிகையா காதல்லே இருந்துட்டா வானாசுரன்கிற ராட்சசனை அழிக்க முடியாது, அந்த வதம் நடக்காது. அவன் என்ன வரம் வாங்கியிருக்கான்னா, ஒரு கன்னி பெண்ணின் கையால் நான் மரணம் அடையணும் அப்படிங்கிற வரம் கேட்டு வாங்கியிருக்கான் பிரம்மதேவர். அப்போ இவ கன்னிகையா இருந்தா தானே அந்த இது நடக்கும், இவளுக்கு கோபம் வரணும்ல, அப்ப கல்யாணம் நின்னாதானே கோபம் வரும். அப்ப அங்கேயே பாருங்க, பார்வதி தேவியோட திருமணத்திலேயே எவ்வளவு தடைகள் அப்படின்னு. அப்போ ராத்திரி புறப்பட்டு வரும்போது நாரதர் சேவலா மாறி கொக்கர கோ கோ அப்படின்னு கூவிடுறார். ஆஹா, பொழுது விடிஞ்சு போச்சு, நம்ம கொடுத்த வார்த்தையை காப்பாற்ற முடியாம போச்சு, நம்ம நாளைக்கு திரும்பி புறப்பட்டு வரலாம், அப்ப இங்கேயே எல்லாம் டென்ட் போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஏற்பாடு செய்யறாங்க. திரும்பி போயிடுறாங்க வந்த வழியே. அப்போ இவ ரொம்ப ஏமாற்றம் அடைகிறா, கோபம் வருது, ஆத்திரம் வருது, ஆக்ரோஷம் வருது, என்ன பண்ணணும் இதுக்கு அப்படின்னு இது பண்ணிட்டு இருக்கும்போது வானாசுரன் வந்து தொந்தரவு பண்றான். என்னைய கல்யாணம் பண்ணிக்கோ, நீ தான் இவ்வளவு அழகா இருக்கில்ல அப்படின்னு. அவனை வதம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா அஹ் அக்னி அக்னியை யாகத்துல வளர்த்து சிவபெருமானுக்காக காத்திருந்து சிவபெருமான் வந்து திருமணம் செய்திருக்கிறார். இதுதான் சிவன் பார்வதி சுயம்வர யாகம். இந்த யாகத்துல கலந்துக்கிறவங்களுக்கும் இதனுடைய பங்களிப்பு கொண்டவர்களோ அந்த அக்னியை கண்ணால பார்க்கிறதோ அங்க பிரார்த்தனைகள் செய்யறதோ அந்த இந்த யாகத்துக்கு அப்படி ஒரு பவர் உண்டு. இதுதான் சிவன் பார்வதி சுயம்வர யாகம் அப்படின்னு. ஸோ பார்வதி தேவிக்கும் சிவபெருமானுக்கும் சைவ மார்க்கத்துல திருமணம் நடக்குது. அவ அந்த பூத உடலை விட்டுட்டு சிவபெருமானை சென்றடைகிறாள். அடுத்து வள்ளி திருமண கதை உபன்யாசம். முருகனுக்கு அத்தனை தடைகள் அந்த கல்யாணம் நடக்கிறப்ப. முருகப்பெருமானோட சித்து பலிக்காம போயிடுது. ஓ, ஒருவேளை நான் விநாயகருக்கு கும்பிடாம வந்துட்டனோ, அண்ணாவை மரியாதை பண்ணாம வந்துட்டனோ அப்படின்னு விநாயகரை பிரார்த்தனை பண்ணி அவருடைய உதவியை கேட்கிறார். அப்ப கல்யாணம்ங்கிறது எத்தனை பேர் உதவி கொண்டு நடக்கணும், எங்கெங்க அலையணும்னு பாருங்க. அதுக்கப்புறம் தான் வள்ளி திருமணம் பெரிய அளவுக்கு நடக்குது. விநாயகர் முன்னாடி நின்று யானை ரூபம் கொண்டு தன் கையால தன் துதிக்கையால வள்ளி அப்படி மடியில தூக்கி போடுறார், இந்தா வச்சுக்கோ அப்படி.
அந்த மாதிரி இந்த வள்ளி திருமண கதை கேட்கறதுக்கு அப்படி ஒரு பாக்கியம். இதை வந்து கதை வடிவுல கேட்கணும், அப்படி இல்லைன்னா தெருக்கூத்து வடிவத்துல பார்க்கணும். இந்த ரெண்டு ஆப்ஷன் தான். இதை வந்து கல்யாணமா திருக்கல்யாணமா பண்ணக்கூடாது. தெய்வானையோட தான் திருக்கல்யாணம், அது வேற ஃபார்மேட்டு. பட் இது கொஞ்சம் நல்லா பவர்ஃபுல்லா இருக்கும். எப்பவுமே பக்தியில நாலு விதம்: கோவிலுக்கு போறது, கைங்கரியங்கள் பண்றது, தான தர்மங்கள் கொடுக்கறது, அந்த கோவில்ல தொண்டு செய்யறது. இது நாலாவதா ஒரு பக்தி, தெய்வத்தோட கதையை கேட்கிறது. இந்த வள்ளி திருமண கதை உபன்யாசம் அவ்வளவு மகத்துவம் வாய்ந்தது. கௌமாரம் முருகப்பெருமானோட அனுகிரகம் பரிபூர்ணமா இருக்கும். கல்யாண தடையை பெரிய அளவுக்கு நீக்கி கொடுக்கும். அடுத்து துளசி செடி, பாக்யம், புண்ணியவதி, மங்களம். அந்த துளசி செடிக்கும் மகாவிஷ்ணு நெல்லி மரமா அவதாரம் கொண்டு திரும திருமணம் செய்துக்கிறார். அந்த பாக்கியம் கிடைக்குது. இந்த துளசி செடிக்கும் நெல்லி மரத்துக்கும் கல்யாணத்தை பண்ணி பார்க்கிறவர்களுக்கு திருமண தடைகள் பெரிய அளவுக்கு நீங்கும். இப்படி மூணு ஃபார்மேட்லையும் இருந்தது. இதுல பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா, அன்னைக்கு நாள்லயே அன்னைக்கு நாள்லயே ஜாதக பரிவர்த்தனைகள், ஜாதக பொருத்தம், ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வரன்கள் ஒரே இடத்துல. ஸோ சாய்ஸ், வெரைட்டி, யார் யார் என்ன லிஸ்ட்ல தேடணும் சார், டாக்டர், என்ஜினியர், லாயர், இதையும் தாண்டி நான் பிஸ்னஸ் பண்றோம், என் பையன் ஐடியில் வேலையில இருக்கான், கம்பெனியில வேலையில இருக்கான், பொண்ணு இந்த படிச்சிருக்கா, ஃபாரின்ல இருக்கேன், அவர்களுக்கு கூட வீடியோ கான்ஃபரன்சிங்லாம் அதில் பிளான் பண்ணியிருக்கோம் பார்த்து இது பண்ணிக்கிறதுக்கு. இதையும் தாண்டி ஜாதக பொருத்தம் உடனுக்குடன், உங்களுக்கு எந்த நட்சத்திரம் பொருத்தமா இருக்கும், என்ன மாதிரி ராசி உங்களுக்கு பொருத்தமா இருக்கும், எப்படி தேடணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுப்பாங்க. நீங்க வரும்பொழுது உங்களுடைய ஃபோட்டோஸ் ஒரு ஒரு இருபது இருபத்தஞ்சு காப்பீஸ் இல்லை நாற்பது ஐம்பது காப்பி கூட உங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. உங்களுடைய ஜாதகத்தையும் ஒரு காப்பி, ஜெராக்ஸ் காப்பி எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுடைய வீட்டு முகவரி, அட்ரஸ் டீட்டெயில், என்ன ஊர், என்ன வேலை, என்ன வருமானம், நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்கிற ஃபார்மேட்ல எழுதி வச்சுக்கிட்டீங்கன்னா கூட இருக்கும். இல்லை நாங்கள் அந்த ஃபார்மேட் தரதுனா கூட தருவோம். ஸோ நீங்க பார்த்துட்டு இது பண்ணிக்கலாம். அப்போ திருமண தடைகளை உடைத்து எறியும் பரிகாரங்களுடன் ஜாதக பரிவர்த்தனை, ஜாதக பொருத்தம் உடனுக்குடன். ஏன்னா ஒரு ஒரு நிறைய ஜோதிடர்களும் இந்த நிகழ்ச்சிக்கு வராங்க. அவங்க அவங்க கிளைண்ட்ஸை அவங்க கூட்டிட்டு வராங்க. ஜோதிடர்கள் அவங்க கிட்ட யாரெல்லாம் ஜாதகம் பார்க்க கூட்டு வராங்க. யார் யாரெல்லாம் இந்த சுயம்வர விழால பண்ணணுமோ அவங்க முன்பதிவு பண்ணிக்கோங்க. முன்பதிவு பண்ணக்கூடிய முதல் இருநூறு நபர்களுக்கு வெள்ளி காயின், முதல் இருநூறு ஆண் நேயர்களுக்கு வேஷ்டி, முதல் இருநூறு பெண் நேயர்களுக்கு பட்டுப்புடவை, அந்த மகாலட்சுமி பூஜையில வச்சது எல்லாமே உங்களை தேடி நாடி வரும். ஸோ முதல் இருநூறு பேத்துக்கு தான் அந்த ஆஃபர். இதுல ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வரன்கள் அப்படிங்கிறது இருக்கு. ஸோ யார் யார் முன்னாடி ரிசர்வ் பண்ணணுமோ, முன்பதிவு செய்யணுமோ அவங்கெல்லாம் முன்பதிவு பண்ணிக்கோங்க. இன்னும் இதை பத்தின நிறைய விளக்கங்கள், விவரங்கள் தொடர்ந்து பேசிட்டே. இந்த சுயம்வர விழா திருமண தடையை நீக்குவதற்கான பரிகாரங்களுடன் ஃபர்ஸ்ட். செகண்டு, வரன்களோட வெரைட்டி அங்கேயே இருக்கும். நீங்க ஒரே நாள்ல அதை பார்த்து ஒரு ஒரு சாய்ஸ் இருக்கும். கண்டிப்பா அது ரொம்ப பெரிய அளவுக்கு ஆதாயம் தரக்கூடியதாக இருக்கும். அதுவும் இல்லாம நிறைய ஜோதிடர்கள், ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜோதிடர்கள் இந்த நிகழ்ச்சியில தங்க கிளைண்ட்ஸோட கலந்துக்கிறாங்க. அவங்களும் திருமணத்திற்காக காத்திருக்காங்க. இதுல மறுமணத்திற்காக காத்திருக்கவங்களோட செக்மெண்ட் தனியா வச்சிருக்கோம். சார் நான் செகண்ட் மேரேஜுக்காக பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு டிவோர்ஸ் ஆயிடுச்சு, நான் மறுமணம் தேடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்பவர்களுக்கு கூட இதுல வாய்ப்பு அப்படிங்கிறது நிச்சயம் உண்டு. அதுல எந்த எந்த நீங்க பிசியில எம்பிசியில என்ன கேட்டகரியில நீங்க தேடணும்னு நினைக்கிறீங்களோ, எந்த ரேஞ்சில் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வாய்ப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக தரப்படும். இது வந்து கட்டணம் அப்படின்னா மூவாயிரத்தி ஒரு ரூபாய், ஐயாயிரத்தி ஒரு ரூபாய். இந்த மூவாயிரத்தி ஒரு ரூபாயில பூஜைக்கான பிரசாதங்கள் உங்களுக்கு தரப்படும். உங்களுக்கு ஃபோன் நம்பர்ஸ் கிடைக்கும். நீங்க அவங்க கிட்ட அங்கேயே பேசி நீங்க எங்க இருக்கீங்க, என்ன இது, என்ன டீட்டெயில் ஏதுன்னு அங்கேயே மண்டபத்திலேயே பேசி பண்ணிக்கலாம். இது ஸ்ரீரங்கத்துல தான் நடக்குது, திருச்சியில தான். நேர்ல வரவர்கள் நேர்ல வருவது ரொம்ப நல்லது. வர முடியாதவர்கள் கூட வீடியோ கான்ஃபரன்சிங்ல பேட்சின் பண்ணிக்கலாம், எங்ககிட்ட டச்ல இருக்கலாம். அதுக்கான விவரங்கள்லாம், அதுக்கான அதுக்கான லிங்க் இதெல்லாமே நான் தனியாக அனுப்பிச்சு வைக்கிறேன். ஆனால் நேர்ல வருவது அட்வைசபிள் எப்பவுமே. அடுத்து இந்த ஐயாயிரத்தி ஒரு ரூபாய் கேட்டகரியில உங்களுடைய அறிமுகம் ஃபோன் நம்பரோட தொலைக்காட்சியிலேயே வந்துடும். ஆஸ் யூஷுவல் வேந்தர் டிவியில இந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பாகுது. நான்கு வாரங்கள் தொடர்ந்து வருது. திருமண தடைகளை உடைத்து எறியும் பரிகாரங்களுடன் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வரன்கள் ஒரே இடத்தில் உங்களை தேடி நாடி. இது மாபெரும் சுயம்வர விழா. அன்னைக்கு வருபவர்களுக்கு உணவு பிரத்யேகமா அங்கேயே கிடைக்கும், திருப்தியான விதத்துல கிடைக்கும். ஒரு குடும்பத்துல மூன்று பேர் அனுமதி அப்படிங்கிற ஒரு ஒரு அமைப்புடன். இதுக்கு மேற்பட்டு நீங்க வரீங்க, நாலு அஞ்சு ஆறெல்லாம் வரீங்கன்னா கொஞ்சம் முன்னாடி தகவல் சொல்லி அது எத்தனை பேர் அப்படிங்கிறத அனுமதி வாங்கிக்கணும். முன்பதிவு அவசியம். அதே மாதிரி முந்தி வருபவர்களுக்கு முன்னுரிமை. உங்களிடமிருந்து விடைபெறுவது ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். சுயம்வர விழாவில் இன்னும் நிறைய பெரிய அளவுக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.